இரண்டு வருடங்களுக்கு பிறகு SIFI organic village food channel மூலமாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி நண்பர்களே. இனி வரும் காலங்களில் பயனுள்ள விவசாய வீடியோக்கள் மூலமாக நாம் தொடர்பில் இருப்போம். ஒரு நிலம், அந்த நிலத்தை வந்து முழுமையாக கோயிலாக மாற்ற முடியுமா? விவசாயத்துக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஜோதிடம் சம்பந்தமான மரங்களை வளர்க்கறதுல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? சந்தோஷ், உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க சந்தோஷ்.
நான் சந்தோஷ் கண்ணா. நான் ஒரு ஜோதிடர், Astrologer. Astrology சம்மந்தப்பட்ட மரங்கள் பற்றி ஆராய்ச்சி பண்ணி, மரங்களும் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சி பண்ணி, நம்மளுக்கு அது எப்படி உதவுது, நம்மளை அதை மரங்களை வைத்து நம்ம எப்படி நல்லா இருக்கலாம், நன்மையாக இருக்கலாம், நம்ம அதெல்லாம் எதை எவ்வளோ தூரம் நன்மை கிடைக்குது, அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுல இருக்கிறேன். நான் ஒரு Astrologer.
ஓகே, இப்போ நீங்கள் Astrologer சொல்கிறீங்க, ப்ளஸ் மரங்கள் சொல்கிறீங்க, ரெண்டுமே வேறு வேறு ஃபீல்டு. இது எப்படி ரிலேட் பண்ணுறீங்க? இப்போ மரங்கள்னால நன்மைங்கிறீங்க, இன்னொரு பக்கம் ஜோதிடம் சொல்கிறீங்க, இது ரெண்டையும் எப்படி ரிலேட் பண்ணுறீங்க சந்தோஷ்?
விருட்சகர சாஸ்திரம் இருக்கு. விருட்சக சாஸ்திரம்ன்றது நம்ம சாஸ்திரத்திலே வந்துடும். நம்ம ஜோதிட சாஸ்திரம் மாதிரி விருட்சக சாஸ்திரம் இருக்கு.
சரி
ஒவ்வொருத்தருக்கும் நட்சத்திரம் பொருத்தம் பார்க்கும்போது மர பொருத்தம் இருக்கு, அதாவது விருட்ச பொருத்தம்னு சொல்லுவாங்க, அதையும் பார்ப்போம். சரிங்களா?
சரி சரி. ஆ
இந்த ம நட்சத்திரத்தை பொருத்தும் இந்த நட்சத்திரம் இருக்கு, அதே போல மரம் பொருத்தம் இருக்கு.
ஓகே,
சரிங்களா? அதன் அடிப்படையில இது சாஸ்திரத்துல தான் இருக்கு. விருட்ச சாஸ்திர புக்கே இருக்கு. அது அடிப்படையில தான் இந்த புக்கு. இந்தந்த மரம் இந்தந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வச்சோம்னா அவங்க ஜெயிப்பாங்க, வெற்றி பெறுவாங்க, நல்லா இருப்பாங்க, சுபமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இருக்கு. அதை வைத்து தான் இந்த நட்சத்திர மரம் இருக்கு.
அருமையான விஷயம். இது வந்து இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு புதுமையான விஷயமா இருக்கு. அப்ப நீங்க சொல்றது படி பார்த்தா ஜோதிடத்துக்கும் விவசாயத்துக்குமே நேரடி தொடர்பு இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குரிய மரத்தை பராமரிக்கிறது மூலமா வந்து விவசாயத்தை பார்த்து அது மூலமா ஜோதிடத்துல மக்களுக்கு நன்மை செய்ய முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா. முதல்ல வந்து நம்ம மனுஷன் தோன்றதுக்கு முன்னாடியே மரம் வந்துருச்சுல்ல. அப்போ அதே அடிப்படையில் தான் நம்ம மூதாதையர் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு தலைவரிசை வச்சிருக்காங்க.
கரெக்ட். ஆ ஆமா. ஆ
அந்த தலை தலைவிருட்சம் வச்சு தான் அந்த மூலவருக்கே நம்மளுக்கு வந்து பவர். பவர்னு என்னன்னா, இதுதான் ஒரு ஆண்டனா மாதிரி வந்து அது கீழே இருக்க மூலவருக்கு சிவலிங்கமோ பெருமாளோ அம்பாலோ எது இருக்கோ அவங்களுக்கும் பவர். சரிங்களா? பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணணும். அப்பதான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்து கும்பாபிஷேகம் பண்ணலாம். மூலவரோட பவர் இல்லாம அந்த பவர் பூரா நம்மளுக்கு சக்தி பூரா இந்த இந்த மரத்துக்கு போயிடும். அதாவது இந்த தலைவிருட்சத்துக்கு போயிடும். தலைவிருட்சத்தை கும்புறதும் ஒண்ணுதான், மூலவரை கும்புறதும் ஒண்ணுதான். சரிங்களா? அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தது மரங்கள். உங்களுக்கே எல்லாத்தையும் எல்லா பேரும் அரச மரம் கும்பிடுவோம், ஆலமரத்தையும் கும்பிடுவோம், அரச மரத்து விநாயகர் சொல்லுவோம், எல்லா பேருக்கும் தெரியும்.
ஆமா. ஆ
அப்போ மரம் அப்படின்ற விஷயமும் நம்மளை ஆக்சிஜனை உருவாக்குறது ஒரு விஷயத்தை மூதாதையர் சொல்லியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு மரமும் ஒரு விஷயத்தை செய்யுன்ற விஷயத்தை ஊர்ஜிதப்படுத்திருக்காங்க.
வெறும் அரச மரம் ஆலமரம் மட்டும் இல்லாம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு மரம் இருக்கு. இப்போ நூத்தி எட்டு நட்சத்திரத்து நூத்தி எட்டு நட்சத்திரம் வச்சிருக்கோம், நட்சத்திர மரங்கள் வச்சிருக்கோம். அதுல ஒரு இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான் மொத்தமே.
சரி சரி.
அதுக்கு நாலு பாதம்.
ஓகே.
அதுக்கு நாலு பாதம்னா நூத்தி எட்டு கால் வருது.
ஆ.
நூத்தி எட்டு பாதம்.
ஓகே.
நூத்தி எட்டு பாதத்துக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு மரம் இருக்கு. இந்த மரமும் நூத்தி எட்டு கோயிலோட தலைவிருட்சமாகவே இருக்கு.
அப்பா.
நூத்தி எட்டு கோயிலை இப்ப பாக்குற மாதிரி அர்த்தம்.
ஓகே, ஒரே இடத்துல
நூத்தி எட்டு கோயிலை பாக்குற மாதிரி அர்த்தம்.
சந்தோஷ், இப்ப இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாலு பாதம். ஸோ இருபத்தி ஏழு இன்ட்டு நாலு நூத்தி எட்டு மரங்கள். நூத்தி எட்டு மரங்கள்ங்கிறது நூத்தி எட்டு தல விருட்சம் இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்றீங்க. நீங்க இந்த நூத்தி எட்டு மரங்களை எப்படி தேடி கண்டுபிடிச்சீங்க? நீங்க ஆராய்ச்சி பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனா ஒவ்வொரு மரத்தோட விதையும் ஒவ்வொரு மரமும் எப்படி வளரும் அப்படிங்கிறதும் வேற வேற மண்ணுல வேற வேற மாதிரி வளரும். இதை எல்லாத்தையும் இங்க ஒரே இடத்துல கொண்டு வந்து வச்சு ஒரு பிருந்தாவனமா அமைக்கிற சிந்தனை பிளஸ் அதுக்கு நீங்க போட்ட எஃபோர்ட், உங்களோட அனுபவம், இதை பத்தி சொல்லுங்க சந்தோஷ்.
இது எதுக்காக அமைச்சிருக்குன்னு முதல்ல சொல்லிடுறேன். அது முதல் விஷயம் வந்து நூற்றி எட்டு நட்சத்திர மரம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். இது வந்து prabanjavanam பேர். இந்த இதுக்கு பேர் prabanjavanam பேர். பிரபஞ்ச சக்தியை முழுசாக உள்வாங்கிறதுக்காகத்தான் இதை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பிரபஞ்ச சக்தி அப்படின்னா நம்ம நினைக்கிறதும் நடக்கிறதும் ஒன்றா மாறணும். இந்த இடத்துக்கு வந்து சும்மா நின்று வந்தாலே போதும், எல்லா நட்சத்திரத்தோட வீரியம் ஒழுங்கா ஒழுங்கா சேர்ந்து நம்ம நினைக்கிறதும் நடக்கிறதும் ஒன்றா மாறுன்ற மாதிரி அர்த்தத்துக்காக தான் இந்த prabanjavanam உருவாக்கப்பட்டது. சரிங்களா? ஒரு மரத்துக்கு ஒரு சக்தி இருக்கும், அப்போ நூற்றி எட்டு மரத்துக்கு ஒரு சக்தி இருக்கும், ஒரு கோயிலுக்கு ஒரு சக்தி இருக்கும், நூற்றி எட்டு கோயிலுக்கு ஒரு சக்தி இருக்கும். அதுக்காக தான் உருவாக்கப்பட்டது முதல் விஷயமா. இந்த இது எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லிடுறேன். நான் ஜோதிடத்தை படிக்கும்போது இந்த மாதிரி விஷயம், அதாவது ஜோதிடத்துல நேரம் சரியில்லை, இப்படிதான் இருப்போம் அப்படின்னு சொல்றதுல எனக்கு ஒரு ஈடுபாடு இல்லை. எல்லா பேருக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும், வந்தா நல்லது கிடைக்கணும், அவங்களுக்கு ஏதாவது நல்லது கிடைக்குமான்னு தான் ஜோதிடம் பார்க்க வருவாங்க. அப்ப நம்ம இங்க வந்தா, இந்த இடத்துக்கு வந்தாலே நல்லது நடந்துடணும். முதல் விஷயம். ஒரு வேலை கிடைக்கல, கல்யாணம் முடியல, குழந்தை பிறக்கல, ஏதோ ஒரு பிரச்சனைக்கு வர்றேன், இங்க வந்தோடனே ஆஹா திருப்தி ஆயிருச்சு, எனக்கு எல்லாம் கிடைக்குன்னு ஒரு மனது தைரியமும் வரும். அதே போல கான்பிடன்ஸ் வரும், அது விஷயமும் நடக்கும். அதற்காக உருவாக்கப்பட்டது இந்த prabanjavanam. சரிங்களா? எப்படி தெய்வத்தை இப்ப நூத்தி எட்டு கோயிலை கட்ட முடியுமான்னு கேட்டால் கட்ட முடியாது. இந்த மரங்களை வச்சு அந்த நூத்தி எட்டு கோயிலுக்கு எவ்வளவு பிரபஞ்ச சக்தி ஈர்த்து கொண்டு வர முடியுமோ அதை ஈர்த்து வந்து கொண்டு வரலாம். இதற்காக தான் உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு சீதோஷணம் வரும். இப்போ சதுரகிரியில் ஒரு மரம் வரும், வெள்ளிங்கிரியில் ஒரு மரம் மரம் வரும், அதே போல் கொடைக்கானலில் ஒரு மரம் வரும், ஒவ்வொரு ஒரு குளிர் பிரதேசத்தில், வெயில் பிரதேசத்தில் ராமேஸ்வரத்தில் ஒரு மரம் வருது, இப்படின்னு ஒரு இட இடப்பட்ட காலத்தில் எல்லா இடத்துலையும் ஒரு மரம் வரும் இப்படின்னு சொல்லியிருக்கு. அதே போல் நான் குஜராத்து, ஹரித்துவார் இப்படின்னு எல்லா இடத்துலையும் ஒரு மரம் வளர்க்கணும், எல்லா மரத்தையும் ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து வளர்க்கணும் அப்படின்ற விஷயமும் ரொம்ப சாத்தியமில்லாதது. ஆனால் நம்மளும் இறைவன் அருளால் அப்படின்னு சொல்லி வர வர வச்சதுதான். இது ஒரு ஒவ்வொரு மரமும் பட்டை வேறு எல்லாமே மூலிகை தான். இது ஒரு மூலிகை தான். நூத்தி எட்டு மூலிகை கலந்ததான் இது.
சரிங்களா? இதை வந்து சுவாசிச்சாலும் நமக்கு நல்லது, இதை சுத்தி வந்தாலும் நல்லது, இதை தொட்டாலும் நல்லது, இதை மெடிடேஷன் பண்ணி அமைதியை உட்கார்ந்தாலும் நல்லது.
ம். ம்.
இப்படி உருவாக்கப்பட்டதை இந்த மனக்கட்டது.
ம். ம்.
ஒவ்வொரு மரங்களும் சாதாரணமாக உருவாக்கப்படல.
ம்.
இந்தியாவில் பாரத தேசம் பூரா தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் போய் இந்த கண்டு வர வச்சு, சில கண்டெல்லாம் அங்கேயே வச்சு வளர்த்து நம்ம வீட்டில் சுற்றில வச்சு அதுக்கப்புறம் வர வள வச்சதான் இப்போ இங்கே இருக்குது.
ம். ம். ம்.
சரிங்களா? அதுக்கப்புறம் சீதோஷம் இன்னமும் இந்த நம்ம ஒரே உதாரணத்துக்கு ஒரே ஒரு சொல்கிறோம், நஞ்சுண்டான்னு ஒரு மரம் இருக்குது. இது நஞ்சுண்டான்றது ஒரு மரம்ன்றது எப்படின்னா, நம்ம திருவனந்தபுரத்து காட்டில் தான் அந்த மரம் வளருது. சரிங்களா?
ம். ம்.
இது இந்த வில்வ வகையோட சேர்ந்தது.
சரி.
ஆனால் அது நம்ம கா நம்ம மண் செம்மண், இந்த இந்த வெயில் பிரதேசம்லாம் வளரவே வளராது. அது இன்னமும் மூணு வருஷமாக மெதுவாக வளர்ந்துட்டு இருக்கு, வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இறைவன் அருளால், சிவபெருமான அருளால் வளர்த்துக்கிட்டு இருக்கோம், அது வளரும்.
ம்.
இது மாதிரி ஒரு சில மரங்கள், வஞ்சி மரம் ஒரு மரம் இருக்குது, அதுவும் கொடைக்கானல், மேட்டுப்பாளையம் அந்த மாதிரி இடத்துல தான் வளரும்.
ம். ம்.
அதுவும் இங்கே வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு விட்டு கொடுத்து நமக்கு ஏற்ற மாதிரி வளரணும் அப்படின்னு சொல்லி வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இது எல்லாமே ஒவ்வொரு மரங்களையும் வளர்க்குறதுக்கு ரொம்ப மெனக்கெட்டு இறைவன் அருளால் இதை செயல்படுது.
ம். ம்.
இதுதான் விஷயம்.
ம். நமது நண்பர் திரு சந்தோஷ் அவர்கள் இன்னும் பல ஆச்சரியமூட்டக்கூடிய தகவல்களை தொடர்ந்து அடுத்தடுத்த பாகங்களில் நம்முடன் பகிரவிருக்கிறார். நமது சேனலை subscribe செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள் நண்பர்களே.